One of the famous Chettinad dish அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pal paniyaram. Pal paniyaram ரொம்ப சுவையாக அட்டகாசமாக இருக்கும். இந்த வித்தியாசமான ரெசிபி செட்டிநாடு பகுதியில் யூனிக் ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். வெள்ளை பணியாரம் எப்படி செட்டிநாடுக்கு ரொம்ப ஃபேமஸோ அதே மாதிரி பால் பணியாரமும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது பாலில் ஊறி நல்லா அப்படியே ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த பணியாரம். இது செய்யும்போது சில முக்கியமான ஒரு 3 குறிப்புகள் மட்டும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த 3 இடத்துல நம்ம ரொம்ப கவனமாக செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த பணியாரம் ரொம்ப சூப்பராக வரும். செய்யறதும் ரொம்ப ஈஸி தான், கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபர்மெண்டேஷன்லாம் எதுவுமே தேவையில்லை. இதை அழகாக மாவை ஆட்டி பொரித்து எடுத்துடலாம். மாவை ஆட்டி பொரித்து எடுக்கும்போது சில முக்கியமாக குறிப்பான சில விஷயங்கள் நம்ம கவனிக்கணும். அதை கவனித்து செஞ்சிட்டோம்னா வெடிக்காது. இல்லைன்னா அந்த கவனம் இல்லாமல் நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சில டைம் வெடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த குறிப்பும் அந்த டிப்ஸும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபி, யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, சுவையான ரெசிபி. இது ஈஸியாக செஞ்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிட்லாம். இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி உளுந்தோட அளவு வந்து ஒரே கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் உளுந்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு கப்பு பச்சரிசி, மாவரிசியும் எடுத்துக்கலாம். இதுக்கு ஒன்றும் இது ஸ்பெசிஃபிக்காக இந்த அரிசி தான் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கப் பச்சரிசிக்கு ஒரு கப் உளுந்து, முழு உளுந்து தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதே கப்பில் ஒரு கப் உளுந்து எடுத்துக்கலாம். கோபுரமாக பச்சரிசி, கோபுரமாக உளுந்து ரெண்டுமே சம அளவு தான். எடுத்து நல்லா ஒரு 3-4 தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஊற வச்சுருக்கேன். 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம கிரைண்டர்லையும் அரைக்கலாம், மிக்சிலையும் அரைக்கலாம், எதில் வேணாலும் அரைச்சிக்கலாம். தண்ணி அளவாக சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா நல்லா ஊறிடுச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். தண்ணி ஓரளவு வடிச்சிட்டு அளவான தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவு அரைக்கிற மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். மாவு நல்லா பந்து பந்தாக இருக்க மாதிரி இருக்கணும். வடை மாதிரி கெட்டியாகவும் இருக்க வேண்டாம். தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இந்த மாதிரி எடுத்து விட்டால் லேயர் லேயராக விழுற மாதிரி பக்குவமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். முக்கியமாக என்ன கவனிக்கணும் பார்த்தீங்கன்னா அரைக்கும் போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். அதே மாதிரி குருணைகள் எதுவுமே தங்காதபடி சுற்றி நல்லா வலிச்சு விட்டுருங்க. சுற்றி நல்லா வலிச்சு அந்த குருணை அரிசியெல்லாம் எதுவுமே இல்லாமல் அரைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வெடிக்காது. இது ரொம்ப முக்கியமாக ரொம்ப ஸ்மூத்தாக ஒரே மாதிரி மாவு அரைச்சி எடுத்துக்கணும். அதை ரொம்ப கவனமாக அரைச்சிருங்க. இது ஒரு முக்கியமான குறிப்பு. முதல் குறிப்பு, மாவு நல்லா ஃப்ளஃபியாக இந்த மாதிரி லேயர் லேயராக குருணைகள் எதுவும் இல்லாமல் ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கணும்.
இந்த அரைச்ச உடனே சுடுறதை விட இதை ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இது நல்லா வலிச்சு எடுத்துகிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். எந்த மாவுமே மிக்சியில் அரைச்சோன்னா கொஞ்சம் சூடாகும். அதனால் அந்த சூடை வந்து தனித்து நார்மல் டெம்பரேச்சர் கொண்டு வரதுக்கு ஒரு 10 நிமிஷம் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் உள்ளே கொண்டு போய் வச்சிடுறேன். அடுத்ததாக நம்ம தேங்காய் பால் எடுக்க போகிறோம். இது Pal paniyaram பசும்பால்லையும் செய்யலாம், காய்ச்சின பசும்பால்லையும் ஊற வைக்கலாம். தேங்காய் பாலில் செய்யும்போது இன்னும் சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்பயும் தேங்காய் பால் கலக்கிறது உண்டு. இது பாதி அது பாதி கலந்தும் செய்யலாம். இன்றைக்கி நான் முழுமையாக தேங்காய் பாலில் தான் செய்ய போகிறேன். தேங்காய் நல்லா தின்னாக ஸ்லைஸ் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு மாதிரி ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். அரைச்சிட்டு தண்ணி வந்து கெட்டில் சுட வச்சுருக்கேன். வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து அரைக்கும் போது அந்த தேங்காயினுடைய பால் முழுமையாக வெளியில் வந்துடும். சக்கை தனியாக பால் தனியாக கம்ப்ளீட்டாக வந்துடும். அதனால் எப்போயுமே வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து பால் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் பால் ரொம்ப நல்லா திக்காக கிடைக்கும். ரொம்ப சூடாக சேர்க்க வேணாம், வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் பால் ரெடி பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் நல்லா திக்காகவும் கிடைக்கும், கம்ப்ளீட்டாகவும் அந்த தேங்காயில் இருந்த பாலும் கம்ப்ளீட்டாக கிடச்சிரும். முதல் பால் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ரெண்டாவது பால் எடுத்துக்கலாம். முதல் பால் கெட்டி பால், அடுத்த பால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ரெண்டு பாலையும் நம்ம கலந்துடலாம். ரெண்டு டைப் ஆஃப் பால் நான் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு பால் எடுத்துகிட்டு ரெண்டாவது பால் எடுத்துட்டேன். ஏலக்காய் பொடி எப்பவுமே நான் ரெடியாக வச்சுருப்பேன். ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். ரா சுகர், அதாவது சுத்தம் பண்ணாத தூய்மைப்படுத்தாத சுகர் வந்து ரொம்ப கெமிக்கல் போட்டு பியூரிஃபை பண்ணாத ரா சுகர். இது ப்ரௌன் சுகர்னு கடைகளில் கிடைக்கும். இதுவும் சேர்க்கலாம். நான் இதை சேர்த்து சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக சேர்க்கலாம். நம்ம பணியாரம் உறிஞ்சுறதுக்கும் நம்ம இனிப்பு வேணும் அப்படிங்கிறதுனால பால் கொஞ்சம் தித்திப்பாக இருந்ததுன்னா பணியாரம் நல்லா உறிஞ்சிக்கும். தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரிட்ஜில் இருந்து மாவை எடுத்துகிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லா இனிப்புக்குமே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா அடித்து பெசரி கொடுக்கணும். நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த மாவு எல்லா பணியாரத்துக்குமே நான் சொல்லியிருக்கேன், ஃப்ரிட்ஜிலேருந்து மாவு எடுத்த உடனே உப்பு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பீட் பண்ண பண்ண நல்லா நுரை கூட்டி அந்த பபுள்ஸ் நல்லா ஃபார்ம் ஆகி பணியாரம் நல்லா சாஃப்டாக வரும். உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணி மாவை ரெடியாக கலந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கலந்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே சுடக்கூடாது. அடுத்ததாக ஒரு ரெண்டாவது குறிப்பு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால், எண்ணெய் காய வைக்கணும். எண்ணெய் காய வைக்கும்போது ஹை ஃப்ளேமில் காய வைங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் பண்ணிடணும். இப்படி செஞ்சாலும் உங்களுக்கு வெடிக்காது. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் பண்ணிடுங்க. ரெடியூஸ் பண்ணிவிட்டு பணியாரத்தை சின்ன சின்ன சின்னதாக அப்படியே அதில் இறம்ப அந்த எண்ணெய் இறம்ப போட்டு விட்டுருங்க. நீங்கள் சிலரெல்லாம் அந்த கோகோனட் ஷெல் இருக்கு இல்லையா, கொட்டாங்கச்சின்னு சொல்லுவோம்ல, அதில் ஹோல் போட்டுட்டு பண்ணுறாங்க. அப்படி பண்ண தெரியும்னா பண்ணலாம், இல்லைன்னா ஒன்றும் சிரமம் இல்லை. அப்படியே குட்டி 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 பால்ஸாக கையை முதல்ல நனைச்சிட்டு சின்ன சின்ன பால்ஸாக போட்டு விட்டுக்கோங்க. அப்படி உங்களுக்கு ஒரு ஷேப் வந்தாலுமே இதில் யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அது ஒரு சூப்பர் டிசைனாக இருக்கும். இந்த மாதிரி டிசைனில் வரும்போது ஈஸியாக வெடிக்காமல் இருக்கும். அதனால் நீங்கள் மொழு மொழுன்னு உருண்டையாக போடுறத விட இப்படியே போட்டுக்கோங்க.
ஒரே மாதிரி அந்த எண்ணெய் ரொம்ப போட்டு விட்டுருங்க. ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பணியாரம் போடும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நல்ல கோல்டன் எல்லோ வர மாதிரியும் வறுத்துக்கணும். அதிகமாக வெந்துடக்கூடாது, அதே மாதிரி வேகாமையும் இருக்கக்கூடாது. சின்னதாக நீங்கள் சின்ன நெல்லிக்காய் சைஸில் போட்டாவே அது நல்ல பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு அழகாக உருண்டு வந்துடும். நீங்கள் ஷேப்பு நீங்கள் எப்படி போட்டாலுமே அது நல்லா உருண்டை ஷேப்புக்கு அப்படியே அழகாக வந்துடும். நீங்கள் அதனால் கவலை இல்லாமல் எண்ணெய் ரொம்ப போட்டு விட்டுருங்க. அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் கொண்டு வந்து வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். நல்லா பியூட்டிஃபுல்லாக கோல்டன் எல்லோ கலரில் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு நான் சொன்ன மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். சிம்மில் வச்சுக்கோங்க. மாவை எடுத்து அப்படியே உள்ளே போட்டுருங்க. அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் ரெண்டாவது ஈடு போட்டு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்துட்டு தேங்காய் பாலில் வைக்க போகிறோம். நீங்கள் பசும்பால் காய்ச்சி வச்சுருந்தீங்கன்னா பசும்பாலில் சேர்க்கலாம். இப்போ எல்லாம் அழகாக ஒரே மாதிரி சூப்பராக பியூட்டிஃபுல்லாக பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் பால் சர்க்கரை போட்டு ஏலக்காய் போட்டு கலந்து வச்சுருக்கோம். அதில் அப்படியே கொண்டு போய் சேர்க்க வேண்டியதான். சப்போஸ் உங்களுக்கு அரிசி வாகு பணியாரம் ஹார்டாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கொதிக்கிற தண்ணியில் இந்த பணியாரத்தை அப்படியே கொண்டு போய் கொட்டிட்டு உடனே அப்படியே வடித்து எடுத்துருங்க. கொதிக்கிற தண்ணியில் போட்டு உடனே வடிச்சிடணும், ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. வடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாலில் சேர்க்கலாம். இப்போ எனக்கு அந்த வேலையே தேவையில்லை. நல்லா சாஃப்டாக சூப்பர் சாஃப்டாக வந்திருக்கு. நீங்கள் இதே ரெசிபியை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால அப்படியே தேங்காய் பால் நான் இதில் விட்டுடுறேன். தேங்காய் பால் சேர்த்து ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா அப்படியே ஜூஸியாக எல்லா தேங்காய் பாலும் உறிஞ்சிடுங்க. அந்த ஏலக்காய் சுவை, இனிப்பு சுவை, அந்த பால் தேங்காய் பாலினுடைய மணம், சுவை எல்லாத்தையும் இந்த பணியாரம் அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். இது ரொம்ப அட்டகாசமான ரெசிபி. செட்டிநாடு சைடில் இதை அடிக்கடி செய்வாங்க. ரொம்ப கவனமாக நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அடிக்கடி செய்யக்கூடிய சுவையான அருமையான செட்டிநாடு தேங்காய் பால் சேர்த்த pal paniyaram ரெடி ஆகிடுச்சு. மேலே அப்படியே கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்து விட்டுடலாம். எப்பயுமே குங்குமப்பூ ஏலக்காய் அதுக்கு ஒரு நல்ல காம்பினேஷன், ஒரு நல்ல சுவையும் மணமும் இருக்கும். அதை சேர்த்துட்டு பரிமாறிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சுவை செஞ்சு நீங்கள் அனுபவித்து உங்களுடைய அனுபவத்தை எல்லார் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். சுவையை ரசிக்கலாம் வாங்க.